நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு புதிய தகவல். அது புதிய தகவல் படிக்காதவங்களுக்கு தெரியும் ஹிந்தியை. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தி இது எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இந்த 20 ரூபா நோட்டு இருக்குது, அதிகமாக மூவ் ஆகுறது இந்த 20 ரூபா நோட்டு. இப்போ 10 ரூபாய்க்கு அடுத்து இது 20 ரூபா தான் அதிகமாக போகுது. இதில் வந்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் எழுத்துக்களும் ஹிந்தி எழுத்தும் இருக்குது ஒரு ஃப்ரண்ட் பேஜில். பின்னால் ஒரு பத்தியில் வந்து தமிழ், இங்கிலீஷு, மற்ற மலையாளம் ஒரு 13 லாங்குவேஜ் இருக்கும். இதில் வந்து ஹிந்தி எழுத்துக்கள் தெரியாதவங்க இதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இங்கிலீஷில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த Reserve Bank of India guaranteed by the general government. இது வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்களுக்கு அந்த 20 பத்தாயே போதும், படித்தவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் இந்த 20ன்ற ஒரு நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் என்ன எழுதியிருக்காரு, I promise to pay the bearer the sum of 20 rupees அப்படின்னு கவர்னர் கையெழுத்து போட்டிருக்காரு. அது கீழே ஒரு சிம்பிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு பனை மரமும் ஒரு புலியும் அதில் வந்து சிம்பிள் இருக்குது. அது பேர் என்னன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சிம்பிள். மேலே ஹிந்தி எழுத்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஹிந்திலையும் இருக்கார், இங்கிலீஷ்லேயும் இருக்கார். அது வந்து ஹிந்தி எழுத்து வந்து மகாத்மா காந்தி. இங்கே பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிறது எனக்கு தெரியல, அதுக்கான ஒரு எவிடன்ஸை அப்புறம் காமிக்கிறேன். இது முடிஞ்சிச்சுங்களா? ஒரு நிமிஷம். அப்படியே திருப்பி போட்டால் இங்கே பாருங்க, 20 ரூபாய் போட்டிருக்கு. Reserve Bank of India 20 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து எழுத்துக்கள் பாருங்கள், நிறைய எழுத்துக்கள் வந்து எல்லா லாங்குவேஜஸ்லையும் இருக்குது. கடைசி மூணாவது எழுத்தில் மூணாவது வரியில் வந்து 20 ரூபாய் இருக்குது. இப்போ இது எல்லோரா குகை, இங்கிலீஷில் வந்து எல்லோரா கேவ்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஹிந்தியில் இந்த கண்ணாடி ஓட்டது என்னன்னு தெரியாது. அதுக்குள்ளே கீழே ரெண்டு எழுத்து ரெண்டு வரி இருக்கும். இந்த சைடில் இருக்கிறது எதுவும் தெரியல எனக்கு. அதுக்காக கூகுள் டிரான்ஸ்லேட்டில் ஒரு இமேஜ் எடுத்திருக்கேன், அதை அடுத்து காமிக்கிறேன், பார்க்கலாமா? இப்போ பார்க்குறீங்களா, டிரான்ஸ்லேட்டில் வலது பக்கத்தில் வந்து இங்கிலீஷ்க்கு தமிழ் அர்த்தம், இடது பக்கத்தில் ஹிந்திக்கு தமிழ் அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஹிந்தியில் இருந்து தான் 20 ரூபாய்ன்னு போட்டிருக்கு. அதே போல் இந்த நடுவில் வந்து ஒரு இங்கிலீஷில் இருந்துச்சு இல்லையா பேரர்னு போட்டு, அது வந்து தமிழாக்கம் எப்படின்னா தாங்குபவருக்கு 20 ரூபாய் தொகையை வழங்குவதாக அழைக்கிறேன் சக்தி காந்ததாஸ் அப்படின்னு கவர்னர்னு போட்டு ஒரு வந்திருக்கு. அப்புறம் மகாத்மா காந்தி ஹிந்திலையும் இருக்கார், இதுலையும் இருக்கார், அதாவது இங்கிலீஷில் இருக்கார்.
பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சுச்சு. இதில் வந்து எல்லோரா குகை இருக்கு இல்லையா, அந்த படம் போட்டு கீழே ஹிந்தியில் எல்லோரா குகை இருக்குது, தமிழ் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து 20 20ன்றது இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி 20 ரூபாய் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து கண்ணாடிக்கு உள்ளே வந்து சுத்தமான இந்தியா அப்படின்னு போட்டிருக்கு. காந்தி தாத்தாவோட கண்ணாடிக்கு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தோம், சுத்தமான இந்தியான்னு இருந்துச்சு. அதுக்கடுத்த ஹிந்தி வார்டுக்கு அர்த்தம் என்னென்னா தூய்மைக்கான ஒரு படியாம். அதுக்கு பிறகு இன்னொன்று இருக்குது. அதில் வந்து ஹிந்தியில் இருந்ததுக்கு தமிழாக்கம் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி இப்படின்னு தான் இருக்குது இதில். நன்றி மக்களே, இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நல்ல தகவலை வந்து சேனலில் வந்து சொல்கிறேன். என்ன குடும்ப சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள்.